நண்பர்களே, நோவாவின் பெருவெள்ளத்திற்கு பிறகு நோவா ஒரு திராட்சை தோட்டம் அமைத்து ஒரு நாளில் தாம் தயாரித்த மதுவை அருந்தி அதன் குடிபோதையில் தனது கூடாரத்தினுள் ஆடை விலகி கிடந்தார் என்றும், அதை கண்ட அவரது மகன் காம் அதை தனது சகோதரர்களான சேம் மற்றும் யாப்பேத்திடம் கூறினார் என்றும் பைபிள் கூறுகிறது. எனவே சேமும் யாப்பேத்தும் ஒரு போர்வையை உயர்த்தி பிடித்து கொண்டு பின்னோக்கி நடந்து நோவாவின் நிர்வாணத்தை மறைத்தனர். பின்பு நோவாவிற்கு தெளிவு வந்தபோது தன்னுடைய இளைய மகன் காம் தனக்கு என்ன செய்தான் என்பதை அவர் அறிய வந்தார். இருப்பினும் நடந்ததற்கு அவர் காமுடன் கோபம் கொள்ளாமல் காமின் மகன் கானானை சபித்தார். அது ஏன்? சாத்தானை வழிபட்டு கலகக்காரனாகி போய்விட்டிருந்த தனது சொந்த மகன் காமை கண்டிக்க அவர் பயந்தாரா? இங்கே நிறைய விஷயங்கள் புதைந்து கிடக்கின்றன நண்பர்களே. வரலாற்றின் இந்த கட்டத்தில் அவர்கள் அண்மையில்தான் நோவாவின் பேழை இறங்கியிருந்த அரராத் மலையிலிருந்து கிழக்கு புறமாக இறங்கி வந்து அவரது மகன்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் அனைவரும் அரட்டா என்ற மதில் கொண்ட நகரத்திற்குள் ஒன்றாக தங்கி வெளியே சுற்றித் திரியும் காட்டு விலங்குகளிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொண்டனர். இதற்கிடையில் காம் என்ற காமதேவனும் அவரது மகன் நாம் கஷ்யப்பர் என்று அழைக்கும் பைபிளின் கூஷும் நோவாவின் கடவுளுக்கு எதிராக கலகம் செய்தனர். மேலும் காம் பிசாசான லூசிபருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டு சூனியம் செய்யும் மந்திரவாதிகளின் மூல தந்தையானார். அரட்டாவில் காம் தனது மக்களை மிருகங்களுடனும் வீழ்ந்து போன ஆவிகளுடனும் புணர்தல் போன்ற கடவுளின் கோட்பாட்டிற்கு எதிரான இழிவான செயல்களில் ஈடுபடச் செய்தார். இந்து மதத்தில் கஷ்யப்பரின் மனைவியர் அனைத்து வகையான விலங்குகளையும் பெற்றெடுத்ததாக கூறப்படுவது இந்த சூழலில் நிகழ்ந்தவைகள்தான் நண்பர்களே. மீண்டும் அரட்டாவில்தான் குஷ் நிம்ரோத் என்ற ராட்சதரையும் பெற்றெடுத்தார். இவையெல்லாம் கடவுளின் கோட்பாட்டிற்கு எதிரான தவறான இனக்கலப்புகளின் அறிகுறிகளாகும். மேலும் தனது ராட்சத உருவம் காரணமாக அரட்டாவை விட்டு வெளியேறிய முதல் நபரும் நிம்ரோத் தான். எகிப்து நிறுவப்படுவதற்கு முன்னமேயே அவர் மெசொப்பொட்டேமியாவில் காட்டு விலங்குகளை வேட்டையாடி காடு திருத்தி பல பல நகரங்களை எழுப்பினார். இவர்தான் இந்து மதத்தில் சிவனாக வணங்கப்படுகிறார். அவர் ஒரு ராட்சதர் என்பதால் தான் உலகம் முழுவதும் அவரது பிரம்மாண்டமான சிலைகளை காண்கிறோம். பண்டைய வரலாற்றில் நிம்ரோத் என்மெர்கர் என்றும் அழைக்கப்பட்டார். மேலும் அவர்கள் அனைவரும் அரட்டாவில் ஒன்றாக வாழ்ந்தபோது நோவாவின் மகன்கள் உலகின் அறியப்பட்ட பகுதிகளை தங்களுக்குள் சீட்டு போட்டு பிரித்து கொண்டனர். இதற்கிடையில் நோவா தானும் தனக்கென்று குழந்தைகளை பெற்று நிலைமையை சிக்கலாக்கி கொண்டிருந்தார். ஏனென்றால் புதிதாக வரும் இந்த பிள்ளைகளுக்கு சொந்த நிலங்கள் இல்லாமல் போகுமல்லவா? இந்த குடிபோதை நிகழ்வும் காம் தனது தந்தையை ஏமாற்றி அவரது பேரன் கானானுடன் சேர்ந்து மது அருந்தி குடிபோதை ஏற்றச் செய்த சூழ்ச்சியாகவும் இருக்கலாம். இந்த சம்பவத்தின் மூலமாகத்தான் அவர் தனது தந்தையின் உடலில் சூனியம் செய்து அவரை இனப்பெருக்கம் செய்ய முடியாமல் தடுத்தார். பின் ஏன் நோவா கானானை சபித்தார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? சிலை வழிபாட்டு மதங்களில் கூட இது மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாகும். குரோனோஸ் தனது தந்தை யுரேனஸை விருத்த நாசம் செய்வதாக. சரி நண்பர்களே, இதுவும் நாம் வரலாறு என்று அழைக்கும் பெரிய புதிரை விளங்கச் செய்யும் மற்றொரு சிறிய அங்கம் நண்பர்களே. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.